ரெண்டாயிரத்தி பத்தொம்பது ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் வந்து கொரோனா காலகட்டங்கள். அப்போ கொரோனா டைமில் வந்து நான் வேலைக்கெல்லாம் போயிட்டு தான் இருந்தேன், வேலைக்கு போயிட்டு இருந்தேன். அப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு திங்கள்கிழமை எனக்கு காய்ச்சல். காய்ச்சல்னால் நல்லா காய்ச்சல். அப்போ நல்லா காய்ச்சலாக இருந்தோடனே எனக்கு வெளியில் உடம்பு சூடாக இருக்குது, ஆனால் எனக்கும் அது தெரியுது உள்ளே ஏதோ தப்பாக இருக்குது. ஆனால் தலை வலிக்குது, காய்ச்சலாக இருக்குது. இப்படி இருந்தாலும் நான் அதை கொண்டு என்ன செஞ்சுட்டு இருக்கேன், நடந்துட்டு இருக்கேன். ஏதோ சாதா காய்ச்சலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொரோனா நேரம் ஆனனால என்ன செஞ்சோம், ஹாஸ்பிட்டலுக்கும் போகாமல் மெடிக்கலில் மாத்திரம் டேப்லெட் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படி போயிட்டு இருந்து. ஆனால் போக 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 என்ன ஆகுதுன்னா எனக்குள்ளே அது கூடிட்டே வருது, கூடிட்டே வருது, குறைஞ்ச மாதிரி இல்லை. இப்போ ஒரு நாள் திடீர்னு பார்த்தீங்கன்னா காய்ச்சல் ரொம்ப கூடிட்டு. காய்ச்சல் கூடின உடனே அம்மாட்ட சொல்கிறேன், அம்மா எனக்கு இப்படி ரொம்ப காய்ச்சலாக இருக்குது, எனக்கு முடியலை அப்படின்னு. அப்போ அம்மா சொன்னாங்க, சூடாட்டு ஏதாவது இந்த நிலவேம்பு கஷாயம் அப்புறம் காப்பி இதெல்லாம் போட்டு தந்தாங்க. இதெல்லாம் குடித்தாலும் நம்ம நம்மளுக்கு பொதுவாக சூடாக ஏதாவது தண்ணி குடித்தா என்ன ஆகும், உடம்பு உடனே வசத்துரும், அப்படி தானே? எனக்கு சூடாக குடிக்க குடிச்சு எவ்வளோ குடித்தாலுமே உடம்பு என்ன செய்யலை, வசக்கவே இல்லை. நான் இத்தனைக்கும் வெயிலெல்லாம் போய் இருந்து பார்க்கேன், சரி அப்படியாவது உடம்பு வசக்குதான்னு. ஆனாலும் வசக்கல, உடம்பு ஹீட் ஆகிட்டே இருக்குது. இது திங்கட்கிழமை எப்படி நடக்குது, செவ்வாய்க்கிழமை இன்னும் இருந்ததோட மோசம் ஆகிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் சர்ச்சில் ஒரு ஆண்டி உண்டு, அவங்க ஹாஸ்பிட்டலில் நர்ஸாக வேலை பார்க்குறனால அவங்கள்ட்ட சொல்லியிருந்து இப்படி பையனுக்கு இப்படி இருக்குதுன்னு. அப்போ அவங்க வந்து ட்ரிப்பு ஏதாவது போடலாம் அவனுக்கு சரியாயிரும் அப்படின்னு நினச்சிட்டு நான் நான் படுத்திருக்கேன். அவங்களும் அவங்க ஹஸ்பண்டு மாட்டு வந்திருந்தாங்க. அவங்க எனக்கு நரம்பு தேடிட்டே இருந்தாங்க. அவங்க இத்தனைக்கும் வெளிநாட்டில் இருந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க, அங்கே முடித்து இங்கே வந்து இப்போ இங்கே ஒரு ஹாஸ்பிட்டலில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன்று ஒன்றரை மணி நேரம் ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் ரெண்டு பேரும் எனக்கு கையை பிடிச்சி பிடிச்சி நரம்பு தேடுவாங்க. ஒரு நரம்புமே என்ன செய்யலை, கிடைக்கவே இல்லை. அப்போ அப்போமே அவங்க சொல்லிட்டாங்களாம், அவனுக்கு பாடி ரொம்ப வீக் ஆயிட்டு, நீங்கள் இனி இதுக்கு மேலே இப்படி வைக்காதுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து காலு கையெல்லாம் நடக்க முடியாமல் ஆயிட்டு. நடக்க முடியாமல் ஆகி பாத்ரூம் எல்லாம் போக முடியாத நிலமை. அப்பா தம்பி தான் என்னை தூக்கிட்டு போவாங்க, அந்த மாதிரி ஆயிட்டு. இது நாலு நாள்லேயே இப்படி நடந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தாங்க இனி இவனை வச்சுட்டு இருந்தால் சரியாதுன்னு சொல்லிட்டு உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனாங்க. உடையார் வழியில் இருக்குது ராபின் ஆஸ்பத்திரி, நீங்கள் டவுட்டுன்னா அதில் போய் கேட்டுக்கலாம். இன்னைக்கும் சாட்சியாக சொல்லுவாங்க. ஆமேன்.
அங்கே ராபின் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனாங்க. ராபின் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனோடனே எனக்கு கண்டிஷனை பார்த்தோன்னே ஃபுல் செக்கப் எடுத்தாங்க, ஃபுல் பாடி செக்கப் எடுத்தாங்க. செக்கப் எடுத்து பார்த்தாச்சுன்னா எல்லாருமே ஷாக் ஆகிட்டாங்க. ஆமே, ஏன்னா இப்போ நான் உயிரோடு இருக்கிறதே அவங்களுக்கே ஆச்சரியமாக இருந்தது. இவன் இப்படி இருந்துட்டு எப்படி இவன் உயிரோடு இருக்கிறான். எனக்கு நிறைய டெஸ்ட் எடுத்தாங்க. அதில் சிலதை மாத்திரம் நான் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன இருந்துச்சுன்னா மஞ்ச காமாலை. ஆமீன். மஞ்ச காமாலையில் வந்து தேர்டு ஸ்டேஜ். எனக்கு வந்து ரொம்ப தேர்டு ஸ்டேஜுக்கு போனனால எனக்கு கண்ணு தெரியாது. ஏன்னா ஐசியூவில் கொண்டு வச்சிருக்கு. இப்போ நீங்கள்லாம் இருக்கீங்கன்னா நான் இப்போ பார்த்து பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு அம்மா அப்பாலாம் பக்கத்தில் இருப்பாங்க. ஏதோ உருவம் மட்டும் அப்படி அங்கங்கேயும் ஆடிட்டு இருந்த மாதிரி இருக்குமே தவிர எனக்கு யாருமே யாருன்னு அது தெரியாது. எனக்கு வந்து ஒன் ஒன்பது நாளாட்டு வந்து உறக்கமே கிடையாது. ஏன்னா எனக்கு லிவர் பாதிச்சுட்டு, எனக்கு கிட்னி பாதிச்சுட்டு, அப்புறம் எனக்கு கண்ணு போயிட்டு கண்ணுக்கு பாதிப்பு வந்துட்டு, எனக்கு இந்த உடம்பு மொத்தமே என்ன ஆயிட்டுன்னா செத்துட்டு. அப்போ இப்படி இருக்கும்போது டாக்டர் சொல்லியிருக்காங்க, கஷ்டம், அவனை காப்பாற்ற முடியாது, நீங்கள் என்ன செய்யுங்க, வேறு ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போங்க. ஆனால் அப்பா என்ன சொன்னாங்கன்னா, இல்லை நான் எங்கேயும் கொண்டு போக மாட்டேன், இங்கேயே வச்சுடுவோம், ப்ரேயர் பண்ணுவோம், ஆண்டவரால் மூடா மீன் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. சரி, அப்போ பேரண்ட்ஸ் இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு வச்சாச்சு. ஏன்னா ஐசியூவில் வச்சிருக்கு. அப்போ இதை தெரிஞ்சு சர்ச்சில் உள்ள மக்கள் எல்லாம் பார்க்க வந்தாங்க. எல்லாரும் பார்த்துட்டு எனக்கு நிலைமையை பார்த்துட்டு எல்லாருக்குமே ஒரே ஷாக்கு. ஏன்னா இது இது எதிர்பார்க்கவே இல்லைன்னா நல்லா தான் இருந்தேன். ஒரு ஒரு நாலு நாளுக்குள்ளாடி நடந்த விஷயம் டக்குன்னு பாடி இப்படி ஆயிட்டு. அப்போ அங்கே எனக்கு எல்லாம் பாதித்தனால எதுவும் சாப்பிட முடியாது. ஐ மீன் எதுவும் சாப்பிடக்கூடாது. ஒன்பது நாளும் எனக்கு தண்ணி மாத்திரம்தான், வெறுமனே தண்ணி தான். நைட்டு உறக்கம் இருக்காது. அப்போ அந்த நான் அதில் இந்த தண்ணி தண்ணின்னு கேட்டுட்டு இருப்பேன். அப்போ அந்த நர்ஸுமாரெலாம் பக்கத்தில் இருந்து எனக்கு அந்த அவங்க கையில் வச்சு இப்படி ஊற்றி ஊற்றி தருவாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன், எனக்கு மஞ்சள் காமாலை வந்து ஒரு மனுஷனுக்கு நார்மலாக எவ்வளோ இருக்கணும்னா லெஸ் தேன் ஒன். நம்ம இங்கே ஏதாவது நர்ஸ் யாராவது இருந்தால் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து எனக்கு மொதல் தெரியாது. ரெண்டாவது நான் சுகாகி வந்த பிறகு அங்கே போய் பார்த்து அந்த சார்ட்டில் பார்த்து அந்த அவங்க சொல்லி தந்தது. ஆமீன். அப்போ நார்மல்னால் எவ்வளோ இருக்கணுமா, லெஸ் தேன் ஒன் இருக்கணுமா. ஆனால் எனக்கு எவ்வளோ இருந்துச்சுன்னா நைன் பாயிண்ட் ஃபோர் இருந்துச்சு மஞ்சள் காமாலை. உங்களுக்கு நைன் பாயிண்ட் ஃபோர்னு சொல்லும்போது வாய்ப்பே கிடையாது, காப்பாற்றவே முடியாத உள்ள கண்டிஷனில் போயிட்டு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பிலிரூபின் டெஸ்ட்டுன்னெலாம் எடுத்தாங்க. அதெல்லாம் ஜீரோ பாயிண்ட் ஃபோர் தான் இருக்கணும். ஆனால் எனக்கு ஃபைவ் பாயிண்ட் ஒன்று இருந்துச்சு. அப்புறம் பாருங்கள் லிவர் டெஸ்ட்டு, இப்படி நிறைய டெஸ்ட்டு, இது எல்லாமே என்னென்னா கூடுதல், எல்லாமே கூடுதல். அதே மாதிரி நார்மலாட்டு இதே துடிப்பெல்லாம் நம்மளுக்கு அறுபதுலேருந்து நாற்பது தான் இருக்கணுமா. எனக்கு இருநூற்றி முப்பது, நூற்றி நாற்பது, இருநூற்றம்பது இப்படி இருந்துச்சு. ஹார்ட் பீட்லாம் ரொம்ப ஹார்ட் பீட். அதே மாதிரி ப்ரெஷர் எல்லாம் லோ, ஐ மீன் அதே மாதிரி காய்ச்சல் நூற்றி நாலு நூற்றி ஐந்து அதை தாண்டி இறங்கவே இல்லை ஒரு அஞ்சு நாளாட்டு. அப்புறம் பாருங்கள் வெள்ளை அணுக்கள், ஆமீன், அதெல்லாம் பாருங்கள் நார்மல் பதினொன்றாயிரம் தான் இருக்கணும். ஆனால் எனக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் இப்படி இருந்தது. இப்படி இருக்கும்போது டாக்டரும் கை விட்டுட்டாங்க, ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ எனக்கும் என்ன செய்யறதுன்னா இனி அவ்வளோதான், நம்ம லைஃப் என்ன ஆயிட்டு முடிஞ்சிட்டு இப்படின்னு உள்ள சூழ்நிலையில தான் நானும் இருக்கிறேன். அப்போ ஸ்கேன் எடுக்கிறதுக்காக என்னை வந்து ஆம்புலன்ஸில் விட்டுருக்கு. ஏன்னா எனக்கு கண்ணு தெரியலை அப்படின்னு சொன்ன உடனே ஸ்கேன் எடுக்க செக் பண்ணி பார்க்க போகும்போது அப்போ ஆஸ்ப அந்த இதில் வச்சு ஆம்புலன்ஸில் வச்சு நான் அம்மாட்ட சொன்னேன்னா, அம்மா நான் இனி உயிரோடு இருக்க மாட்டேன், நான் செத்துருவோம் போல இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ இதை வந்து அம்மா மனசில் வச்சுட்டு ஏசப்பாட ஜோம் பண்ணியிருக்கேன், ஆண்டவரே அவனுக்கு என்ன செய்யக்கூடாது, ஒன்றும் ஆகக்கூடாது, நீங்கள் அவனை உயிரோட தரணும், உமக்காக அவன் நிற்பான் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்பாவும் வந்து சர்ச்சில் போய் இருந்து நல்லா ப்ரேயர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சபை மக்கள், எங்கள் சர்ச்சு மக்கள் நல்லா ப்ரேயர் பண்ணியிருக்காங்க. எனக்கு தம்பி என்ன செஞ்சிட்டான்னா, அண்ணனுக்கு இப்படி இருக்குது அதனால் என்ன செய்யுங்க எல்லாரும் ப்ரேயர் பண்ணுங்கன்னு. அந்த கொரோனா டைம் ஆனனால ஆனனால எல்லாம் லைவ் பார்த்தீங்களா, எல்லாம் லைவ், சர்ச்சுக்கு போக முடியாது, எல்லாருமே சபையெல்லாம் லைவில் தான் போயிட்டுருக்கோம். அப்போ அந்த சூழ்நிலையில் அந்த குரூப்புல எல்லாம் போட்டு விட்டுருந்தான், இப்படி அண்ணனுக்கு சுகம் இல்லாமல் இருக்குது எல்லாரும் ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்னு. இப்போ இதை நிறைய மக்கள் பார்த்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா ப்ரேயர் பண்ண தொடங்கினாங்க. நான் இது எதுக்கு சொல்கிறேன்னா, இயேசு இன்னைக்கும் உயிரோடு இருக்கிறார், எந்த நிலைமையில் இருந்தாலும் அவரால் நம்மளை எடுத்து நிறுத்த முடியும் என்பதுக்காக சாட்சி சொல்லிட்டு இருக்கேன். அல்லேலூயா. அப்போ இதை எல்லாரும் ஜெபிக்க ஜெபிக்க அப்போ அநேகருடைய ஸ்தோத்திரத்தினால என்ன ஆகுது, கிருபை பெருகுது. எல்லாரும் ஒன்று கூடி ஜெபிக்க தொடங்கியிருக்காங்க. ஜோமன ஜோமன எனக்குள்ள என்ன ஆகுதுன்னா மாற்றம் வருது. அல்லேலூயா. எனக்கு உடம்பு எல்லாமே இறந்துட்டு, எல்லாம் இறந்தாலும் எனக்கு ஆண்டவர் செஞ்ச ஒரு பெரிய கிருபை என்னன்னா, எனக்கு யூரின் மட்டும் நார்மலாக எவ்வளோ போகணுமோ அது போயிட்டே இருந்தது. மற்ற மாதிரி எல்லாமே ஹை, ஆனால் யூரின் மட்டும் வெளியே போக வேண்டிய அசட்டு மட்டும் கரெக்டாக போயிட்டு இருந்தது. அல்லேலூயா. யூரினும் தேங்கி இருந்ததுன்னா நான் இன்னைக்கு என்ன செய்ய முடியாது, உயிரோட இருக்க முடியாது. அல்லேலூயா. அப்போ யூரின் போனனால டாக்டர் சொல்லியிருக்காங்க, இவனுக்கு இது ஒரு பெரிய மிராக்கிள் ஆகும், ஏன்னா இந்த மாதிரி கேஸ் வந்து உயிரோடயே ஃபஸ்ட்டு இருக்க முடியாது, அதுவும் நாலு நாள் கழித்து நீங்கள் அவனை கொண்டு வந்திருக்கீங்க, வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொன்ன இடத்துல ஆண்டவர் எனக்கு என்ன செஞ்சார், ஒரு அனுகூலத்தை உண்டு பண்ணார். நான் விசுவாசிக்கிறேன், என்னுடைய ஜீவன் கிறிஸ்துவுக்குள் என்ன செஞ்சது, மறைந்திருந்தது. அதனால் யாருமே என்ன என்ன செய்ய முடியலை, ஒன்றுமே செய்ய முடியலை. ஆமீன். அதான் நம்ம பார்த்தோம்ல, பவுல் என்ன சொன்னார், நான் மரித்துருவேன்னு உள்ள நம்பிக்கையை தான் எனக்கு இருந்துச்சு, ஆனாலும் மரித்தோரை உயிர்ப்பிக்கிற தேவன் மேலே என் நம்பிக்கையை வச்சேன். அவர் என்ன என்ன செஞ்சார், தப்பு வைத்தார். அல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையிலையும் மரித்துருவோம், இனி ஒன்றுமே இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா உங்கள் நம்பிக்கை யார் மேலே வைங்க, இயேசுவின் மேலே வைங்க, கண்டிப்பாக உங்களை உயிர்ப்பிப்பார். அல்லேலூயா. அப்போ எனக்கு நான் அஞ்சு நாள் ஐசியூவில் இருந்தேன். அப்போ எல்லாரும் ப்ரேயர் பண்ணி வந்து வந்து பார்த்து ப்ரேயர் பண்ண தொடங்கினோடனே எனக்குள்ள தானாது ஆகாத நாள்ல இருந்து நானே எழும்பி நான் இனி என்ன செய்யலை, இங்கே இருக்கையில் என்னை ரூமுக்கு விடுங்கன்னு சொல்ல தொடங்கிட்டேன். அல்லேலூயா.
அப்போ சரி அவனுக்கு அங்கே பார்க்க டெஸ்ட்டெல்லாம் எடுத்து எல்லாம் பார்க்கும்போது நார்மலாக தான் இருந்து. நான் பதினாலு நாள் அதுக்கப்புறம் என்ன செஞ்சேன், ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தேன். பதினாலு நாள் ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது பதினாலு நாளில் பதினாலு கிலோ எனக்கு என்ன ஆயிட்டு குறைஞ்சிட்டு அப்படியே போயிட்டு. நான் இப்படி இருக்க மாட்டேன், இதோட வண்ணமாக இருப்பேன். அப்போ பதினாலு நா கிலோ கம்மியாயிட்டு. பிறகு சாப்பாடு அதுக்கு பிறகு எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றதுக்குள்ளே இது வந்துச்சு. அப்புறமாட்டு இன்னும் இன்னும் நீங்கள் பார்க்குறீங்க இந்த நகம் இந்த முடி எல்லாமே எனக்கு திரும்ப போயிட்டு புதுசாக வந்தது. அல்லேலூயா. யாருமே நம்புவீங்களான்னு தெரியல. இந்த நகம் எல்லாம் எனக்கு என்ன ஆயிட்டு அடந்தே போயிட்டு. அந்த அளவுக்கு எனக்கு உடம்பு என்ன ஆயிட்டு செத்துட்டு. அப்படி மரித்த நிலைமையிலே இயேசு என்ன செஞ்சார், என்னை உயிரோடு எழுப்பினார். அல்லேலூயா. ஆமாம். ஏன் நான் அதை சொல்கிறேன்னா, இயேசுவின் வல்லமை இன்னைக்கும் உயிரோடு இருக்குது. ஆமென். அல்லேலூயா. அவர் உயிரோடு எழும்புனது மாத்திரம் இல்லை, நம்மளையும் அவர் உயிர்ப்பிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. காரணம் என்னன்னா, நம்ம ஞானஸ்தானம் எடுத்திருக்கோம், அபிஷேகம் பெற்றிருக்கோம், அவருக்கு மாம்சத்தையும் ரத்தத்தையும் புசிக்கிறோம். நம்ம ஜீவன் அவருக்குள்ள என்ன செஞ்சிருக்கு, மறைந்திருக்கிறது. அப்போ சாத்தான் வந்து என்ன கண்ணி என்னதான் ட்ரை பண்ணி பார்த்தாலும் உங்களை என்ன செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது, அவரை விட்டு பிரிக்க முடியாது. நான் ஹாஸ்பிட்டலை விட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஆனால் எனக்கு என்னன்னா, இந்த நோய் வர்றதுக்கு முன்னாடி பெர்க்மேன்ஸுக்கு பாட்டு இருக்குது, சுகம் தரும் தெய்வம் யெகோவா ராஃபா உண்டு, பூரண சுகம் தருவார், மடிந்து போவதில்லை, எதை நினைத்தும் நீ கலங்காதே மகனே, யெகோவா தேவன் எல்லாம் பார்த்து கொள்வார். இந்த பாட்டு எனக்கு மனசுக்குள்ளே ஓடிட்டே இருந்தது எனக்கு நோய் வர்றதுக்கு முன்னாடி. ஆனால் எனக்கு எதுக்கு இந்த பாட்டு வருதுன்னு எனக்கு தெரியாது. நான் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சேன், எனக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே இந்த பாட்டை சென்ட் பண்ணேன். தொடர்ச்சியாக இந்த பாட்டு எனக்குள்ளே ஓடிட்டே இருந்து எனக்கு. ஆனால் இப்படி வரப்போகுதுன்னு உள்ளது அவருக்கு என்ன செஞ்சிருக்கு, அன்னைக்கே தெரிஞ்சிருக்கு. அல்லேலூயா. அப்போ அவர் என்ன சொன்னார்னா, உனக்கு பிரச்சனை வரும், என்ன வந்தாலும் நான் யெகோவா ராஃபாவா இருந்து உனக்கு என்ன செய்வேன், பூரண சுகம் தருவேன். அல்லேலூயா. அப்போ உங்களுக்கும் பிரச்சனை இருக்கலாம், நோய்கள் இருக்கலாம், ஆமென், என்ன இருந்தாலும் யெகோவா ராஃபாவா யார் இருக்கா, இயேசு இருக்கிறார். எந்த நிலையில இருந்தாலும் உங்களை தூக்க வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. அப்போ அவருக்கு வல்லமை நம்மளுக்குள்ள வரும்போது நம்மளை என்ன செய்யுது, உயிர்ப்பிக்குது. அப்போ அவர் எனக்கு நிறைய பேர் ஜோம் பண்ணாங்க. அந்த ஜோம் பண்ண ஜோம் பண்ண அவருக்கு கிருபை என் மேலே பெருகுச்சு. அல்லேலூயா. பெருகுனது மாத்திரம் இல்லை, எனக்கு ஒரு பதினாலு நாள் கழிச்சு நான் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தாலும் ஒரு எனக்கு என்ன சொல்கிறது, நான் சொன்னேன்ல, எனக்கு மொத்த உடம்பு செத்தனால நான் நான் இப்போ நடக்கணும்னு நினைப்பேன். ஆனால் நான் சொல்கிற மாதிரி எனக்கு கை காலெல்லாம் என்ன செய்யாது, கேட்காது. எல்லாமே வித்தியா நான் நம்ம இப்படி போனோம்னு நினச்சா அது பாட்டுக்கு ஒரு ஒரு இது இதில் போயிட்டுருக்கும். இப்படிப்பட்ட நிலையில தான் என் வாழ்க்கை இருந்தது. பதினாலு நாள் என்ன ஒரு பதினாலு நாள் போச்சுது வீட்டில் வச்சு. அதுக்கப்புறம் டாக்டரை போய் பார்க்க போனோம். அதுக்கப்புறம் எனக்கு சுகம் வந்துட்டு. ஆமேன். அப்போ டாக்டரை போய் பார்க்க போனோம். டாக்டரை பார்த்தோன்னே டாக்டர் என்கிட்ட முதல் சொன்ன வார்த்தை, அபிஷேக் நீ வந்து டேப்லெட் சாப்பிடுதியோ இல்லையோ எனக்கு தெரியாது, ஆனால் நீ டெய்லி என்ன செய்யணும்னா முழங்கால் போட்டு ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். அல்லேலூயா.
ஏன்னா என்னுடைய சர்வீஸில் இப்படி உயிரோட பிழைச்ச ஒரு ஆளை நான் பார்த்ததே கிடையாது. அல்லேலூயா. அதே மாதிரி எங்கள் சர்ச்சில் ஒரு பாட்டி உண்டு. அவங்க பையன் வந்து லண்டனில் அவங்க டாக்டராக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ எனக்கு ரிப்போர்ட்டெல்லாம் அங்கே அனுப்பி கொடுத்துருக்கு. அதே மாதிரி அவங்களுக்கு சொந்தக்காரங்க என்ன ஒருத்தாங்க, அமெரிக்காவில் ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறாங்க. இப்படி எனக்கு இப்படி ஆயிட்டு அப்படின்னு சொன்ன உடனே இந்த செக்கப்பு எல்லா லிஸ்ட்டையும் அவங்களுக்கு அனுப்பி கொடுத்துட்டு அவங்களும் பார்த்து சொல்லியிருக்காங்க, இது வாய்ப்பே கிடையாது, ஏன்னா அவனுக்கு ஸ்டேஜ் வந்து ரொம்ப தாண்டி போயிட்டு இது கஷ்டம் அப்படின்னு. அவங்களுக்கு என்னன்னா ஆச்சரியம், இப்படி வந்துட்டு ஒருத்தன் உயிரோடு இருக்கான்னா அது வாய்ப்பே இல்லாத விஷயம். அதான் ஆண்டவர் ஒரு வசனம் இருக்கும், இல்லாதவைகளை இருக்கிறதா அழைக்கிறவர். அல்லேலூயா. நம்ம விசுவாசமாக ஜெபம் பண்ணும்போது இல்லாத விஷயமும் என்ன செய்யுமா, உண்டாகும். அல்லேலூயா. ஆமாம், நம்ம வாழ்க்கையில் நான் இதை ஏன் சொல்கிறேன்னா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சோர்ந்து இருக்கலாம், இல்லை பிரச்சனை என்ன சூழ்நிலையில் போகிறீங்கன்னு உங்களுக்கும் ஆண்டவருக்கும் தான் தெரியும். ஆமேன். அந்தரங்கத்தில் நீங்கள் எதுக்கெல்லாம் ஜெபிக்கிறீங்களோ கண்டிப்பாக அதுக்கு வெளியரங்கமான பதில் உண்டு. என்ன செய்யணும்னா நம்ம சோர்ந்து போகக்கூடாது. ஆமேன். பிரச்சனை வந்துட்டு இனி என்ன ஆகுமோ, ஆண்டவர் என்ன கைவிட்டாரோ, கிடையவே கிடையாது. ஆமேன். இப்போ நம்ம விசுவாசம் என்ன செய்யும், சோதிக்கப்படும். விசுவாசம் சோதிக்கப்படும். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் நீங்கள் என்ன செய்யுங்க, திடன் கொள்ளுங்கள், நான் என்ன செஞ்சேன், உலகத்தை ஜெயித்தேன். அல்லேலூயா.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். உங்கள் நன்மைகளின் நேர நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அன்பானவர்களே, அருமையான சகோதரனுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்த நன்மையை பார்த்தீங்களா? மரணத்தோடு போராடி கொண்டிருக்கிறார். மருத்துவமனையில டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லிட்டாங்க, இனி இந்த மனுஷன் பிழைப்பது சாத்தியமில்லாத ஒன்று, எல்லாம் நார்மல் ஆகிட்டு, எல்லா டெஸ்ட் ரிசல்ட்டுகள் அப்நார்மல், இனி மருத்துவத்தால் medically this is not possible என்று டாக்டர்ஸ் எல்லாம் கைவிடுறாங்க. இதுக்கு வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை, ஆனா நீங்க ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு டாக்டர் சொல்லுகிறார். ஒரு கிறிஸ்தவ டாக்டரா இருந்தனால அவங்க நீங்க ஜெபிங்க, கர்த்தர் ஏதாவது கிருபை பாராட்டினால், ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்தால் நிச்சயமாய் விடுதலை கிடைக்கும். ஆனா medically this is not possible, medically எங்களால ஒன்றும் செய்ய முடியாது என்று மருத்துவர் கைவிடுகிற நிலையில் அந்த சகோதரனுடைய பெற்றோர்களும் சபையாரும் இணைந்து ஊக்கமாக ஜெபிக்கிறாங்க. ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டு ஒரு பரிபூர்ணமான விடுதலையை கொடுத்து இன்னைக்கு சாட்சியாக நிறுத்தி இருக்கிறார். பாருங்கள், இப்ப தேவனால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. தேவ பிள்ளைகள் இணைந்து ஜெபித்தால், வேதம் சொல்லுது, இந்த பூமியில் ஒரு காரியத்துக்காக ரெண்டு பேர் ஒருமனப்பட்டுட்டா கர்த்தர் அதை செய்வார். ஒருமனப்பட்டு ஜெபிக்கும் போது எவ்வளோ பெரிய அற்புதமும் நடந்துவிடும் என்பதற்கு இந்த சகோதரர் ஒரு சாட்சியாக இருக்கிறார். இயேசு இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறார் என்பதற்கு இந்த சகோதரன் மெய்யாகவே ஒரு சாட்சிதான் என்பதை நாம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, உங்க குடும்பத்திலும் பெரிய பெரிய பிரச்சனைகள் இருக்கலாம். அநேகர் கைவிட்ட ஒரு சூழ்நிலை இருக்கலாம். ஏன் டாக்டர்ஸ் கூட கைவிட்ட நிலைமை இருக்கலாம். நம்பினவர்கள் கைவிட்டிருக்கலாம். பார்த்துட்டு இருந்த வேலை போயிருக்கலாம். நிறைய பிரச்சனைகள், ஒருவேளை மனைவி பிரிந்து போயிருக்கலாம், கணவன் பிரிந்து போயிருக்கலாம். ஆஹ் நிறைய இழப்புகள், நஷ்டங்களை நீங்கள் சந்தித்திருக்கலாம். இனி மீண்டு வாரது வாய்ப்பே இல்லை என்கிற ஒரு சூழ்நிலை உங்க வாழ்க்கையில இப்பொழுது இருக்கலாம். ஆனால் ஆனா நீங்க ஜெபிப்பீங்கன்னா ஆண்டவர் அற்புதங்களை செய்வார். குறிப்பா நீங்க குடும்பமாக இணைந்து ஜெபிப்பீங்கன்னா, இல்லைன்னா சபையாக இணைந்து ஜெபிப்பீங்கன்னா நிச்சயமா விடுதலை உண்டு, நிச்சயமா விடுதலை உண்டு. அன்பானவர்களே, குடும்ப ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில் அவசியம். அநேக பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில நம்ம சந்திக்கும் போது நிச்சயமா குடும்பமா ஜெபிக்கணும். கணவன் மனைவி இணைந்து ஜெபிக்கணும். கணவன் மனைவி கையை பிடித்து, ஆஹ் பிள்ளைகள் பெற்றோர்கள் கையை பிடித்து ஒரு குடும்பமாக இணைந்து நம்முடைய காரியங்களை ஆண்டவருக்கு தெரியப்படுத்த வேண்டும். சபையை மக்கள் எல்லாரும் இணைந்து ஒருமனப்பட்டு கரம் பிடித்து நம்முடைய பிரச்சனைகளை ஆண்டவருக்கு தெரியப்படுத்த வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் அசாதாரணமான காரியங்களை நிச்சயமாய் செய்வார். நம்ப முடியாததையெல்லாம் ஆண்டவர் செய்வார். பெரிய பெரிய மிராக்கள் கர்த்தர் செய்து ஆண்டவர் சாட்சியா நிறுத்துவாருங்க, சாட்சியா நிறுத்துவார். அந்த சகோதரன் சொல்லும் பொழுது இன்னொரு காரியத்தை சொன்னார் பாருங்க. ஒரு அழைப்பு அவர் மேல் இருந்தது, ஒரு தேவனுடைய தெரிந்து கொள்ளுதல் இருந்தது பாருங்க. தாயின் கருவில் உருவாகும் முன்னே ஆண்டவர் தெரிந்து கொள்ளுகிறார். ஆண்டவர் தெரிந்து கொள்ளும் பொழுது நாம அந்த அழைப்பை விட்டுட்டு வேற எந்த வழியில, பாவ வழியில, உலக வழியில போனாலும் ஆண்டவர் விடமாட்டார். நம்மை கொண்டு வருவார், அவர் பிடித்து கொண்டு வருவார். யோனா ஆமை நினிவேக்கு போகாம தர்சீசு போகும்போது ஆண்டவர் விடல. யோனாவை நீ போனா போ, இன்னும் ஒரு நாலு யோனாவை நான் உருவாக்குறேன்னு ஆண்டவர் போகல. நீதான் வேணும் யோனா, நீதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அந்த யோனாவை ஆண்டவர் பிடித்து கொண்டு வந்ததை பார்க்கிறார். அதனால அழைக்கப்பட்ட நான் நான் வழியை விட்டு விலகி போனா ஆண்டவருக்கு வேற ஆள் இல்லையா? அவர் இன்னொரு நாலு பேரை ஆண்டவர் ஏற்படுத்தலாமே. அப்படி இல்லை, அவர் ஏற்படுத்த மாட்டார். நமக்கு ஆண்டவர் என்னை முன்குறித்தார்னா என்னை கொண்டுதான் அதை செய்வார். நான் எங்க போனாலும் ஆண்டவர் பிடித்து கொண்டு வருவார். அதனால அது நிமித்தம் பிரச்சனைகள் சந்திக்க வேண்டி வரும். ஆகையால் தேவ பிள்ளைகள் அழைப்பு இருக்கும்னா, தரிசனம் இருக்கும்னா, ஊழிய அழைப்பு இருக்கும்னா, இனியும் அதை அசட்டை பண்ணாம தாமதப்படுத்தாம தேவன் உங்களை அழைத்த அழைப்புக்கு ஏற்றபடி ஓட ஆரம்பிங்கள். உங்க வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் உண்டாகும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிப்போமா? எங்கள் நல்ல ஆண்டவரே, உங்கள் நன்மைகளை நேர் நிகழ்ச்சியில இன்றைக்கு அருமை சகோதரனுடைய வாழ்க்கையை ஆண்டவர் மரணத்திலிருந்து விடுவித்தீர். மரணத்திலிருந்து விடுவிக்கிற தேவன், மரணத்துக்கு நீங்களாக்கும் வழிகள் உம்மிடத்தில் உண்டு என்கிற வார்த்தை நிறைவேறுகிறத பார்க்கிறோம். மரண கட்டுகளிலிருந்து விடுதலை ஆக்குகிறதை பார்க்கிறோம். இந்த சகோதரனை மரணத்தின் பிடியிலிருந்து விடுவித்து காப்பாற்றி இன்றைக்கும் ஜீவனோடு சாட்சியா வைத்திருக்கிறீரே. இன்றைக்கும் மரணத்தோடு பல்வேறு விதமான போராட்டங்களின் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை என் ஆண்டவர் விடுதலையாக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராகிலும் ஓ மரண போராட்டத்தோடு, வியாதிகளின் போராட்டத்தோடு, பல்வேறு விதமான பிரச்சனைகளோடு இருப்பார்கள் என்றால் என் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய கரத்தின் வல்லமையை வெளிப்படுத்தி உம்முடைய பிள்ளைகளை விடுதலையாக்கும். ஊழிய அழைப்பு பெற்று தரிசனமுள்ள யாராகிலும் தேவன் நியமித்த வழியில் போகாதபடி வழி மாறி செல்வாள் என்றால் அவர்களை சரியான வழிக்கு என் தேவன் அழைத்து கொண்டு வந்து உம்முடைய பிள்ளைகளின் உபத்திரவத்திலிருந்தெல்லாம் விடுதலையாக்கும்படி உம்முடைய கிருபை உள்ள கரத்தில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதா, ஆமென்.
நன்மைகள் செய்து நலிந்து போன நண்பனே, நன்மையின் நாயகர் இயேசு உன்னை மிக நேசிக்கிறார். நன்மைகள் செய்து நலிந்து போன மகளே, நன்மையின் நாயகர் இயேசு உன்னை மிக நேசிக்கிறார். நீ சோர்ந்து விடாதே, மனம் தளர்ந்து போகாதே. நீ சோர்ந்து விடாதே, மனம் தளர்ந்து போகாதே. நன்மைகள் செய்து நலிந்து போன நண்பனே, நன்மையின் நாயகர் இயேசு உன்னை மிக நேசிக்கிறார்.